Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ஆகையால் மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாய் இருக்கிறது. எந்த விதமான அறிவு, எந்த விதமான தகவல்கள், எந்த விதமான இன்ஃபர்மேஷன் விசுவாசத்திலே நாம் சீராக அப்படியே சென்று நாம் நினைத்ததை வேண்டிக் கொண்டதை அடையும்படியாய் நமக்கு உதவுகிறது என்பதை கவனிப்போம். முதலாவது காரியம், நான் கேட்டுக்கொண்டது சரியான ஒரு காரியம், ஆகவே அதை நான் நிச்சயமாய் பெற்றுக்கொள்வேன் என்கிற ஒரு மாறாத நம்பிக்கை நமக்குள்ள இருக்க வேண்டும். நான் கேட்டுக்கொண்ட காரியம் சரியானது, நான் சரியா தான் கேட்டிருக்கிறேன், நான் தப்பா கேட்கல, நான் சரியான காரியத்தை தான் கேட்டிருக்கேன், கர்த்தரிடத்துல சரியான விதத்துல தான் நான் கேட்டிருக்கிறேன் என்கிற நிச்சயம் நமக்கு முதலாவது இருக்க வேண்டும். ரெண்டாவது, இந்த கேட்ட பிறகு போய் அடையிறதுக்கும் கேட்கறதுக்கும் நடுவுல அப்படியே சீரா போகிறதுக்கு இன்னொரு காரியம் என்ன பண்ண வேண்டும் என்று சொன்னால், எதற்கு சில காரியங்கள் நேரம் எடுக்கிறது என்பதை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏன் நேரம் எடுக்குது சில காரியங்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவது காரியம், விசுவாசம் வளர்வதற்கு அநேக நேரத்தில் நேரம் தேவைப்படுகிறது. ரெண்டாவது, ஏன் நேரம் எடுக்குதுன்னு சொன்னா, தேவன் சில காரியங்களை அரேஞ்ச் பண்ணுகிறார், காரியங்களை வாய்க்க பண்ணும்படியாக சில காரியங்களை அலைன் பண்ணுகிறார். அதெல்லாம் கொண்டு வந்து கரெக்டாக சேர்க்கறதுக்கு சில நேரத்தில் சில சூழ்நிலைகளை, சில ஜனங்களை, சில காரியங்களை சரி பண்ணி எல்லாவற்றையும் நமக்கு சாதகமாய் கொண்டு வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகிறது. மூன்றாவது, மற்றவர்களுடைய ஒத்துழைப்பு இல்லாதனால சில நேரத்தில் தாமதமாகலாம். நான்காவது காரியம், ஏன் லேட் ஆகுதுன்னு சொன்னா, இயற்கையாக சில காரியங்கள் ஒரு காலத்துக்கு பிறகுதான் நடக்க முடியும். இப்போ குழந்தை பிறகுதுன்னா ஒன்பது மாதம் சுமந்து தான் பிறக்க முடியும். அதனால்தான் ஆபிரகாமுக்கும் சாராவுக்கும் தேவன் வாக்குத்தத்தம் பண்ண போது சொல்லுகிறார், ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரத்திலே பத்தாம் வசனத்திலே இப்படி வாசிக்கிறோம். அப்பொழுது அவர், ஒரு உற்பவ கால திட்டத்தில் நிச்சயமாய் உன்னிடத்தில் திரும்ப வருவேன். உற்பவ கால திட்டத்தில்னா ஒன்பது மாசத்துக்கு பிறகு, அதாவது பெண்கள் சாதாரணமாக எவ்வளவு நாள் இந்த குழந்தையை தங்களுடைய கருவிலே வைத்து சுமக்க வேண்டுமோ அந்த கால திட்டம், அந்த கால திட்டத்தில் உனக்கு உன்னிடத்திலே நான் வருவேன் என்று சொல்ல, உற்பவ கால திட்டம்னு ஒன்று இருக்கு. ஒரு பெண் ஒரு குழந்தையை தன்னுடைய வயிற்றிலே சுமக்கிறாள் என்று சொன்னால் எவ்வளவு நாள் சுமக்க வேண்டும் என்று ஒரு கால திட்டம் இருக்கிறது. அந்த கால திட்டத்திலே உம்மிடத்துல வருவேன்னு சொன்னாரு. கர்த்தர் அற்புதமா வாக்குத்தத்தம் பண்ணியிருக்காரு, அதனால நாளைக்கே உனக்கு நடந்துடும்னு சொல்றது இல்லை. எந்நேரமும் கர்த்தர் வந்து இயற்கை விதிகளை அப்படியே தூக்கி எறிஞ்சிடுறது கிடையாது. அநேக நேரத்தில் அதன் மத்தியில தான் கர்த்தர் வேலை செய்கிறார். ஆகவே சில நேரங்களில் சில காரியங்கள் கொஞ்ச நாள் எடுக்குது. ஏனென்று சொன்னால் அதற்குன்னு ஒரு காலத்திட்டம் இருக்குது. தென்னங்கன்று வச்சிங்கன்னா அது மூணு வருஷம் நாலு வருஷம் என்னமோ ஆகுன்றாங்க நீங்கள் தேங்காய் பார்க்கறதுக்குள்ள. அது வரைக்கும் தேங்காய் கடையில் வாங்கி தான் சாப்பிடணும், மரத்துலேருந்து பறிக்க முடியாது. ஆனால் நிச்சயமாக நாலு வருஷத்துல தென்னை மரத்தில் தேங்காய் உண்டாகும், உங்கள் சொந்த தேங்காயை சாப்பிடுவீங்க. இதுதான் இயற்கை பிரமாணம், அது நிச்சயமாக கிரியை செய்கிறது. ஆகவே சில காரியங்கள் கொஞ்சம் நாள் எடுக்கத்தான் செய்கிறது. அந்த நாளுடைய நிறைவு வரும்போதுதான் அதனுடைய நிறைவேறுதலை நாம் பார்க்க முடியும். ஆகவே சில காரியம் காத்திருக்க வேண்டியதாக இருக்கிறது. ஐந்தாவது காரியம், பிசாசானவன் ஏற்படுத்தும் சில இடையூறுகள் நிமித்தமாக சில நேரங்களிலே கால தாமதமாகிறது. இதை கடைசியில ஏன் போட்டேன்னா அவன் ரொம்ப முக்கியமே இல்லை, அதனால தான் கடைசியில வச்சிருக்கிறேன். என்னுடைய பிரச்சனை அவன் கிடையவே கிடையாது. அவன் இடையூறுகளை ஏற்படுத்தலாம், ஆனா நான் கண்டிப்பா அடைஞ்சே தீருவேன். அவன் எப்பேற்பட்ட இடையூறு, அவன் என்ன தந்திரம் பண்ணி, எங்க எந்த பொய்யை சொல்லி, என்ன புரட்டை பண்ணி, என்ன இடையூறு பண்ணி, என்ன கலாட்டா பண்ணாலும் அவன் ஒரு பெரிய ஆள் இல்லை, அவனுக்கு எந்த சக்தியும் கிடையாது, அவன் தோற்கடிக்கப்பட்டவன், அவன் ஒன்றுமில்லாதவன், அவன் சக்தி இழந்தவன், அதிகாரம் பறிக்கப்பட்டவன், அவன்கிட்ட ஒன்றும் கிடையாது, மகிமை இழந்தவன் அவன். எனக்கு மகிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது, கனத்தினாலும் மகிமையினாலும் என்னை கர்த்தர் முடிசூட்டி இருக்கிறார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. நான் மனுஷன், தேவனால் உண்டாக்கப்பட்ட மனுஷன், தேவனுடைய சாயல்ல உண்டாக்கப்பட்ட மனுஷன். அது மட்டுமல்லாமல் பிசாசின் மீது எனக்கு அதிகாரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆனா பிசாசு இடையூறு உண்டாக்குறான். ஆமா, இடையூறு உண்டாக்குறான். அதையும் இதையும் பண்ணி எதையாவது ஒரு சின்ன கலாட்டா பண்ணி அங்க அங்க என்னத்தையாவது யாரையாவது தூண்டி விட்டு என்னத்தையாவது பண்ணி என்னத்தையாவது குழப்பம் பண்ணிட்டு இருக்கிறது தான் வேலை. சாத்தானுடைய வேலை அதுதான். அவன் ஒன்றும் பெரிய சக்தி இல்லைங்க. அவன் ஒன்றும் பெரிய ஏகே ஃபார்ட்டி செவன் எடுத்துன்னு வந்து இப்படி நிக்கிறது இல்லை. அவன் அவன் என்னன்னா அப்படியே பூந்து பூந்து எதையாவது ஒன்று சொல்லி என்னத்தையாவது பண்ணி கெடுத்து, யார் மனசையாவது கெடுத்து, என்னத்தையாவது பண்ணி எங்கேயாவது கலாட்டா பண்ணி இப்படியே பண்ணிட்டு இருப்பான். ஆனா நான் சொல்றேன், எனக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்குது. என்னுடைய அதிகாரத்தை நான் சரியா உபயோகப்படுத்தி என்னுடைய விசுவாசத்தை நான் தொடர்ந்து நின்றால் அவன் எத்தனை இடையூறுகள் உண்டாக்கினாலும் அது ஒன்றுமே கிடையாது. அத்தனை இடையூறு மத்தியிலும் நான் நிச்சயமாய் எதை விரும்புகிறேனோ அதை அடைந்தே தீருவேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க அடைந்தே தீர்வேன்? அப்ப அவன் பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, அவங்க ஒரு கால் தூசுக்கு சமானம். அப்படியே அங்கங்க அலைஞ்சு என்னத்தையாவது பேசுற ஒரு பிசாசு அது. அந்த பிசாசை அதிகாரம் செலுத்தினா ஒண்ணுமில்லாமல் போகிறான். அதனால சில இடையூறுகள் உண்டாகிறது, உண்மைதான். அவன் சில காரியங்களை கெடுக்கிறான், உண்மைதான். ஆனால் வெற்றி என்னுடையது என்கிறது நிச்சயம்.
கரெக்டா சில காரியங்களை குறித்து கரெக்டா சிந்திக்கணும். ஒருத்தர் சொல்றாரு, பிசாசு ரொம்ப பிஸியா இருக்கிறான் பிரதர், இருந்துட்டு போட்டுமே, அவன் அலையிற பிசாசு, அவன் இருந்துட்டு போட்டான், அவன் எவ்வளவு பிஸியா இருந்தாலும் என்ன தோற்கடிக்க முடியாது, அவன் ஏற்கனவே தோற்கடிக்க முடியாது. பிசாசு ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க முடியாது. இல்ல, நான் ஜாக்கிரதையா இருக்க போறது இல்லை அவன்கிட்ட. அப்படி பண்ணிடுவான் பிரதர், இப்படி பண்ணிடுவான் பிரதர், பிசாசு கொண்டு போய் தள்ளிடுவான் பிரதர், பிசாசு கவுத்துருவான் பிரதர். எனக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, நான் தேவனுடைய பிள்ளை, நான் மேல உட்கார்ந்துட்டு இருக்கிறேன், அவன் கால பாதத்தின் கீழே கிடக்குறான். ஏதாவது தலையை தூக்குனா ஒரே நசுக்கு காலை வச்சு நசுக்க வேண்டியதுதான் இல்லையா? அதனால பிசாசை பற்றி பெருசா பேசக்கூடாது, அந்த பெரிய ஏதோ வேலை செய்துட்டு இருக்கிற மாதிரி பேசக்கூடாது. ஏனென்றால் அவன் ஒன்றும் கிடையாது. ஆமா, சில நேரத்தில் அவன் அங்கேயும் இங்கேயும் என்னத்தையாவது ஒன்று பண்ணி யாரையாவது ஒருத்தர் தூண்டி விட்டு என்னத்தையாவது ஒன்று பண்ணி கலாட்டா பண்றான். ஆனால் அந்த இடையூறுகள் எல்லாம் எல்லாவற்றையும் தவிடுபடியாக்கக்கூடிய சக்தி நம்முடைய கையில இருக்கிறது. அவன் ஏற்படுத்துகிற இடையூறுக்கு மேலாக பெரிய வெற்றியை கொண்டு வரக்கூடிய சக்தி உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறது. ஆனால் பிசாசின் இடையூறை வந்து பெருசாக்க கூடாது, நம்முடைய பலனை தான் பெருசாக்கணும், தேவனுடைய வாக்குத்தத்தத்தை தான் பெருசாக்க வேண்டும். சரி, ஐந்து காரியங்கள் சொன்னேன் ஏன் தாமதமாகிறது என்கிறத புரிந்து கொள்ளும்படியாக. இந்த அறிவு நமக்கு உண்டா இருக்க வேண்டும். பாருங்க, இந்த கேட்டதை பெற்றுக்கொள்வதற்கு இடையே அந்த காலகட்டத்திலே ஒரு காரியம் நிச்சயமா நமக்கு தெரியணும், நான் கேட்டது சரிதான், நிச்சயமா அதை பெற்றுக்கொள்வேன் என்கிற மாறாத நிச்சயம் இருக்கணும். ரெண்டாவது, ஏன் நேரம் எடுக்குது என்கிறத குறித்த கொஞ்சம் அறிவு நமக்குள்ள இருக்கணும். அதுக்கு என்ன காரணங்கள் இருக்கலாம், ஏன் நேரம் எடுக்கிறது? எனக்குள்ள விசுவாசம் வளர்ந்து கொண்டு இருக்கிறது, கர்த்தர் சில காரியங்களை அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. சிலர் அவருடைய அவிசுவாச நிமித்தமா சில இடையூறுகளை ஏற்படுத்துறாங்க, அதனால சில காரியங்கள் சில நேரத்துல தாமதமாகிறது. சில நேரத்துல இயற்கையாகவே சில காரியங்கள் நேரம் எடுக்கிறது, அந்த நேரத்துல தான் அது நடக்கும். ஐந்தாவது, பிசாசு சில இடையூறுகளை பண்ணுகிறான், ஆனா அவன் பண்ற இடையூறுக்கு மேல எனக்கு பெரிய சக்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது, அதையெல்லாம் மீறியும் நான் நிச்சயமா ஜெயிப்பேன். சரி, என்ன பண்ண வேண்டும்? விசுவாசத்தை நான் அதே சீராக செலுத்துவதற்கு, நான் நினைத்ததை வேண்டிக் கொண்டதை பெற்று அடைவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? இதெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் ஒரு சில காரியங்களை சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். குயிக்கா கடகடன்னு சொல்லிட்டு போறேன். பாருங்க, நம்முடைய என்னுடைய மைண்டை நான் மேனேஜ் பண்ண வேண்டும். நான் விண்ணப்பித்த நாளிலிருந்து பெற்றுக்கொள்ளுகிற நாள் வரை என்னுடைய மைண்ட், என்னுடைய சிந்தனைகளை, என்னுடைய எண்ணங்களை, என்னுடைய தியானங்களை நான் கண்ட்ரோல் பண்ண வேண்டும். நான் என்னுடைய மனதை எதனால் நிரப்ப வேண்டும் என்று சொன்னால், தேவன் எதை வாக்கு பண்ணி இருக்கிறாரோ அதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். அதுக்கு பற்றி ஆபிரகாம் பற்றி சொல்லியிருக்குது, வல்லவராய் இருக்கிறார் என்று எண்ணி. அவன் எவ்வளவு வயசானதுன்னு எண்ணல, மனைவிக்கு எவ்வளவு வயசானதுன்னு எண்ணல, யார் என்ன சொல்றான்னு எண்ணல, தேவன் வாக்கு பண்ணதை நிறைவேற்றுவார்ங்கிறதை முழு நிச்சயமாய் நம்பி. அப்ப நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் it must be consumed with God's power and ability to deliver what he has promised. தேவன் எதை வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறாரோ அதை கொடுக்க, அதை என்னுடைய வாழ்க்கையில நிறைவேற்றி காண்பிக்க அவர் வல்லவராய் இருக்கிறார் என்கிற எண்ணம் என்னுடைய மனதை வந்து நிரப்பி கொண்டிருக்க வேண்டும். மனதில் தான் பிரச்சனை பாருங்க. விசுவாசத்துல திசை தவறி போகிறது ஏன்னு சொன்னா மனது வந்து சில நேரத்தில் வேற காரியங்களை சொல்லிவிடுகிறது. அதை நாம் நம்ப ஆரம்பித்து விடுகிறோம். ஒன்று ரெண்டு காரியங்களை இங்கே சொல்ல விரும்புகிறேன். என்ன பண்ண வேணும்னு ஜெபம் பண்ணிட்டீங்க, போய் அடையணும், அதை பெற்றுக்கொள்ளணும். அதுக்கு நடுவில் இடைப்பட்ட காலத்திலே என்ன செய்ய வேண்டும்? விசுவாசத்தை காத்துக்கொள்வதற்கு, அதே சீராக போவதற்கு, விசுவாசத்தில் ஸ்டெடி கோர்ஸ், அப்படியே நேராக பிடிச்சிட்டு போறது, அதுக்கு என்ன செய்ய வேண்டும்? ஒன்று, மற்றவர்கள் வந்து கர்த்தர் இப்படி சொன்னார் அப்படி சொன்னார் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தைக்கு விரோதமாய், கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணி இருக்கிறதுக்கு விரோதமாய் நீங்கள் எதை ஜெபித்து விண்ணப்பித்து கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ அதற்கு நேர்மாறாய் வந்து உங்களிடத்தில் பேசுவதை நீங்கள் அனுமதிக்க கூடாது. சிலர் சொல்றாங்க, நான் நினைக்கிறேன் பிரதர், உங்களுக்கு ஏன் கிடைக்கலன்னா பிரதர் அது கர்த்தருடைய சித்தம் நினைக்கிறேன் பிரதர். அதான் ஒருத்தன் சொன்னாங்க பாருங்க, ஒருத்தருக்கு கல்யாணம் ஆகலையா, அதுக்கு ஒருத்தர் சொல்றான், நீங்க தனியா இருப்பது தான் கர்த்தருடைய சித்தம் என்று. எந்த பைபிள்ல படிச்சது? மனிதன் தனிமையா இருக்கிறது நல்லதல்லன்னு கர்த்தர் கண்டார்னு எழுதியிருக்குது. அப்ப கர்த்தரை விட பெரிய ஆளா இவரு பேசுறவரு? நான் நினைக்கிறேன் பிரதர், கர்த்தர் எனக்கு வெளிப்படுத்துறார் பிரதர், கர்த்தர் சொன்னார் பிரதர்னு கூட சிலர் சொல்லிடுவாங்க. ப்ராஃபஸின்னு இருக்குது, ப்ராஃபலைன்னு இருக்குது. சிலர் ப்ராஃபஸி பண்ணுவாங்க, சிலர் ப்ராஃபலை பண்ணுவாங்க. ப்ராஃபலையை நம்பாதீங்க. கர்த்தர் சொன்னார் என்று சொன்னால் கர்த்தர் வாக்கு தத்தத்தின்படிதான் சொல்லுவார். கர்த்தர் என்ன வாக்கு பண்ணி இருக்கிறாரோ அதற்கு மாறா அவர் பேசுவது கிடையாது, அதற்கு எதிராக அவர் சொல்லுவது கிடையாது. ஆகவே மற்றவர்கள் வந்து இப்படி அப்படின்னு சொல்லி உங்களுடைய மனதை குழப்புவதற்கு நீங்கள் இடம் கொடுக்க கூடாது. ரெண்டாவது காரியம், கர்த்தர் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். நமக்கு பொறுமை தேவைன்னு சொல்லி இருக்குது. வாக்குத்தத்தம் பண்ணதை பெரும்படிக்கு பொறுமை நமக்கு வேண்டியதா இருக்கிறது என்று வேதவசனம் சொல்லுது. கர்த்தர் நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கிறார். அவர் நம்முடைய விசுவாசம் வளரும்படி நமக்காக அவர் காத்துக்கிட்டு இருக்கிறார். அவர் காரியங்களை வாய்க்க பண்ணும்படி அவர் எல்லா கிரியையும் செய்து கொண்டிருக்கிறார். எல்லா சூழ்நிலையிலும் மட்டும் கர்த்தர் தம்முடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றும்படி அவர் நீடிய பொறுமை உள்ளவராய் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். அதை பார்த்துட்டு நம்ம கர்த்தரால் இயலாது போல இருக்குது, முடியாது போல இருக்கு என்று நாம் நினைக்க கூடாது. மூன்றாவது, வீண் பேச்சினால் மற்றவர்கள் வந்து நம்முடைய விசுவாசத்தை குலைத்து போட நாம் அனுமதிக்க கூடாது. சொல்லுவோம் சொல்லுவாங்க பாருங்க, இங்கிருந்து கேட்டு போன உடனே சொல்லுவாங்க, ஆமா சொல்றாரு நூத்துக்கு நூறு சதவீதம் பதில் கிடைக்கும்னு. இது எல்லாருக்கும் நடக்குன்னு நம்புறீங்களா? சிலருக்கு நடக்கிறது உண்மைதான். அவர் சொல்றாரு யாருக்கோ நடந்ததுன்னு, அது உண்மைதான். இவருக்கு நடந்திருக்கலாம், அது உண்மைதான். ஆனா நமக்கு நடக்குமா அது? எனக்கு தெரியும் நாலு பேர் பிரதர், அவருக்கு நடக்கல பிரதர், இவருக்கு நடக்கல பிரதர், இவர் இப்படிதான் நம்பினார் பிரதர், அவர் அப்படிதான் நம்பினார் பிரதர், அவங்களுக்கெல்லாம் நடக்கலையாம் பிரதர், இது சிலருக்கு தான் நடக்கும். இப்படி ஐடில் டாக், வெறுமையான பேச்சுக்களை அநேகர் பேசிக்கொண்டு திரிவார்கள். அந்த பேச்சுக்களை அனுமதிக்காதீர்கள் உங்களுடைய மனதை தாக்கும்படியாக. சிலர் சொல்லுவாங்க, கர்த்தர் நமக்கு ஐந்து அறிவு என்று ஒன்று கொடுத்திருக்கிறார் இல்லையா பிரதர் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அந்த அஞ்சு அறிவுக்கும் விசுவாசத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அந்த அஞ்சு அறிவு நல்லதுதான், கொடுத்திருக்காரு தான். ஆனா அந்த அஞ்சு அறிவுக்கும் விசுவாசத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? ஒரு சம்பந்தமும் கிடையாது. விசுவாசம் என்கிறது அந்த ஐந்து அறிவுக்கு அப்பாற்பட்டது. ஐந்து அறிவு வந்து ரோட்ல போனா என்ன வருதுன்னு பார்க்கறதுக்காக தான் கண்ணு, கேட்கறதுக்காக தான் காது, ஆண் சத்தம் காதுல விழுகணும், கார் வர்றது கண்ணில் தெரியணும். ஏன்னா அதை பார்த்தா நம்ம போகணும், அதுக்கு அஞ்சு அறிவு சரி. ஆனால் விசுவாசித்து தேவனத்துல பெற்றுக்கொள்ள வேணாம், இந்த கண்ணும் இந்த காதும் போதாது, அதற்கு மேற்பட்ட விதத்துல சில காரியங்கள் தேவை, அதுதான் விசுவாசம். ஆகவே இப்படி வீணான பேச்சுகளினாலே கெடுப்பதை அனுமதிக்க கூடாது. நான்காவது ஒரு காரியத்தை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய பிரச்சனை எவ்வளவு பெரியது என்பது தேவனுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. தேவனுக்கு ஒரு பொருட்டே கிடையாது. எவ்வளவு பெரிய பிரச்சனைன்றது பொருட்டே கிடையாது. ஏன்னா எல்லா பிரச்சனையை காட்டிலும் பெரிய தேவன் அவர், வல்லவராயிருக்கிறார். நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன் இல்லையா, ஐந்து அப்பத்தி ரெண்டு மீனையும் கொண்டு ஐயாயிரம் பேரை போஷித்தாருன்றாங்க. ஐயாயிரம் பேரை ஏன் போஷித்தார்னா வெறும் ஐயாயிரம் பேர் தான் இருந்தாங்க, அதனால தான் ஐயாயிரம் பேரை போஷித்தார். இன்னும் அதிகம் பேர் இருந்தால் நிச்சயமா அதிகம் பேரை போஷித்திருப்பார். ஐயாயிரம் பேரை போஷிக்கிறதும் ஒண்ணுதான், அஞ்சு கோடி பேரை போஷிக்கிறதும் ஒண்ணுதான். அஞ்சு அப்போ ரெண்டு மீனை வச்சு ஐயாயிரம் பேரை போஷித்தார்னு சொன்னா அஞ்சு கோடி பேரை போஷிக்கிறது என்ன கஷ்டம்? எல்லாம் ஒண்ணுதான். எவ்வளவு பெரிய பிரச்சனைங்கிறது பிரச்சனை அல்ல, நீங்கள் எவ்வளவு விசுவாசிக்கிறீர்கள் அதுதான் பிரச்சனை. ஆகவே கர்த்தருக்கு உங்களுடைய பிரச்சனை எவ்வளவு பெரியதுங்கிறது ஒரு பொருட்டே கிடையாது. எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, கர்த்தருடைய வாக்குத்தத்தம் இவ்வாறாக இருக்கிறது. அந்த வாக்குத்தத்தம் நிச்சயமா என்னுடைய வாழ்க்கையில வந்து நிறைவேறியே தீரும். எத்தனை பேர் அதை விசுவாசிக்கிறீங்க? விசுவாசிக்கிறீங்களா? எல்லாரும் எழுந்து நின்று நாம் ஒன்றாய் சொல்லுவோம். இதை கரங்களை உயர்த்தி சொல்லுவோம். கர்த்தர் வாக்கு பண்ணினதை நான் பெற்றுக்கொள்ள எனக்கு பொறுமை அவசியம். தைரியத்தை கைவிடாதிருந்தால் நிச்சயமாய் கேட்டுக்கொண்டதை நான் அடைந்தே தீர்வேன். என் விசுவாசம் வளரும். தேவன் எல்லா காரியங்களையும் வாய்க்க பண்ணுவார். எந்த பிசாசின் சக்திகளும் இதை தடுத்து நிறுத்த முடியாது.
தேவன் அவர் வாக்குத்தத்தம் பண்ணதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார். என்னுடைய பிரச்சனை எவ்வளவு பெரியது என்பது தேவனுக்கு ஒரு பொருட்டே அல்ல. என்னுடைய விசுவாசம் எந்த அளவிலே இருக்கிறது என்பதுதான் முக்கியம். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். ஆகவே நான் விசுவாசித்தால் எனக்கு எல்லாம் கூடும். நான் கேட்டதை பெற்றுக்கொண்டே தீருவேன். இயேசுவின் நாமத்திலே அது எனக்கு உண்டாயிருக்கும். ஹல்லேலூயா. கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரி. கரங்களை உயர்த்தி நாம் கர்த்தரை ஸ்துதிப்போம். கர்த்தர் உங்களை ஜெபத்தை கேட்கிறார் என்கிற தைரியம் நமக்கு உண்டாயிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே நாம் கொண்டிருக்கிற தைரியம், நிச்சயம். உங்கள் ஜெபத்தை கர்த்தர் கேட்டிருக்கிறார். உங்கள் இருதயத்தின் வாஞ்சைகளை நீங்கள் சொல்லி இருக்கிறீர்கள். நிச்சயமாய் அதை நிறைவேற்றுவேன் என்று கர்த்தர் அவர் அதில் உறுதியாக இருக்கிறார். நாம் அதில் உறுதியாக இருக்க வேணும். அதை நிறைவேறுதலை காணும்படியாக, நிறைவேறுதலை கண்டே தீர்வேன் என்கிற ஒரு பெரிய தீர்மானத்தோடு இருக்க வேண்டும். விசுவாசத்தை, தைரியத்தை கைவிட்டு விடக்கூடாது. விசுவாசத்தை விட்டுவிடக்கூடாது. தொடர்ந்து அதில் நிற்க வேண்டும். அந்த பாதையிலே செல்ல வேண்டும். விசுவாச பாதையிலே அதை அடைகிற வரைக்கும் வழி தவறக்கூடாது. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அன்பின் பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்திலே வருகிறோம். எங்கள் ஜெபத்தை எல்லாம் கேட்கிறவர் நீர். இயேசு சொன்னது போலவே எங்களுக்கு எப்போதும் செவி கொடுக்கிறீர் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய சித்தத்தின்படி கேட்டால் நான் கேட்டுக்கொள்கிறது எதுவோ அது எங்களுக்கு செய்யப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அக்கா, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, இந்த மக்களுடைய ஜெபத்தை நீர் கேட்கிற தேவனா இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். பதிலளிக்கிற தேவனா இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். வெற்றியும் சுகத்தையும் விடுதலையும் சமாதானத்தையும் அவர்கள் கேட்டுக்கொண்ட எல்லாவற்றையும் ஏராளமாய் தாராளமாய் கேட்டுக்கொண்டதுக்கும் மிகவும் அதிகமாய் நீர் தருகிற தேவனா இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தாவே, ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு வாழ்க்கையிலும் இது கிரியை செய்யட்டும். இயேசுவின் நாமத்தினாலே தேவ ஆசீர்வாதங்கள் ஒவ்வொரு நபரையும் ஆட்கொள்ளட்டும், ஒவ்வொரு குடும்பத்தையும் அது ஆட்கொள்ளட்டும். அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கட்டும் கர்த்தாவே. கேட்டு பெற்றுக்கொள்கிறவர்களாய் சந்தோஷம் நிறைவாய் இருக்கும்படி கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னீரே, அதன்படி கேட்டு பெற்றுக்கொண்டு அதன் மூலமாய் இவர்களுடைய குடும்பங்களிலே சந்தோஷம் நிறைவாய் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்திலே சந்தோஷம் பொங்கி வழியட்டும், அங்கே நிறைந்திருக்கட்டும் கர்த்தாவே. உம்முடைய நோக்கங்கள் நிறைவேறட்டும். இவர்களை குறித்து நீர் வைத்திருக்கிற திட்டங்களும் நோக்கங்களும் தரிசனங்களும் நிறைவேறட்டும். உமக்கே கனமகிமை துதியை செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம்.